Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு புதினா கொத்தமல்லி துவையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி நல்லா கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. புதினாவும் எல்லாருமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே கடையிலேருந்து வந்தோடனே இதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு மஞ்சள் தண்ணியில் உப்பு போட்டு நல்லா 2-3 தடவை அலசி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா க்ளீனாகி வந்துடும். நான் இந்த மாதிரி புதினாவை வெறும் லீஃப் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃபைனலாக வந்துட்டு எது எதெல்லாம் போட போகிறோன்றதை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நான் தண்ணியில் அலச போகிறேன். ஃபஸ்ட்டு புதினாவை இந்த மாதிரி தண்ணி எடுத்து மஞ்சள் பொடி உப்பை போட்டு அலசிக்கலாம். இப்போ நல்லா நம்ம அலசி ஒரு 3 தடவை அலசி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா சலசலன்னு இறங்கிரும். நான் வந்துட்டு கொஞ்சமாக நல்லா அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த துவையலுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் மணமே. இதோடு வந்து நல்லா தூக்கலாகவே வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொத்தமல்லி அது ஒன்ஸ் அலசி எடுத்துட்டேன் மஞ்சள் தண்ணி போட்டு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்ல தண்ணியில் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு அலசிக்கோங்க. கொத்தமல்லியும் அலசி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலை எல்லாமே போட்டு அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதிலே பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ மணமாக இருக்குது பாருங்கள். வறுக்கும் போதே அந்த அரோமா நல்லாயிருக்கு. இப்போ நம்ம இது நல்லா லைட்டாக வறுப்பட்ட உடனே நம்ம வந்து ஆல்ரெடி அலசி வச்சுருந்தோம் இல்லைங்களா, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த துவையல் செய்யும் போதே பக்கத்து வீட்டுலாம் என்ன நல்ல வாசனை வருதுன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மணமாக இருக்கும். ஃபஸ்ட்டு புதினா, அப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ஃபைனலாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மண் கண்டிப்பாக இருக்கும். ரோட்டோரத்தில் வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக மண் இருக்கும். இந்த மாதிரி அலசி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நம்ம வணக்கி எடுத்துக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வணக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி கரிஞ்சாப்புல ஸ்மெல் வந்துடும். துவையலுமே பச்சை பச்சேன்னு வராது. இப்போ நான் வந்து கொஞ்சமாக எலுமிச்சைப்பழ சைஸுக்கு புளி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம வணக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டாக எல்லாமே வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா அரைச்சிட்டு அதே கடாயில் மறுபடியும் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்பு பண்ண போகிறோம். நல்லா தூக்கலாகவே எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சுண்டி நமக்கு அழகாக எண்ணெய் பிரிஞ்சு அந்த துவையல் வரும். இப்போ லைட்டாக கடுகு உளுத்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஃபைனலாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பச்சை பச்சேன்னு வந்திருக்கு. இது அப்படியே நம்ம சிம்மில் வச்சு கிளறி விட்டோம்னா சூப்பரான சுவையான ஒரு துவையல். சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு துவையல்னு நான் சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்துக்கு ஒருக்கா இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது கொடுக்கும் இந்த புதினா கொத்தமல்லி துவையல்.
சுட சாதத்துக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இது உடனே காலியும் பண்ணிடுவாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு நாள் தாங்க வந்திருந்தது, ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. தோசைக்கு வச்சு சாப்பிட்டாங்க, சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டாங்க. கிட்ஸுக்குமே நம்ம இந்த மாதிரி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. பாஸ்மதி ரைஸ் வடிச்சிட்டு இந்த மாதிரி நம்ம ஆற விட்டு நல்லா நம்ம கலரி கொடுத்தோன்னா கண்டிப்பாக பசங்க லைக் பண்ணி சாப்பிட்ருவாங்க. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் இல்லாமல் சூப்பரான ஒரு புதினா துவையல் நல்லா க்ரீனாக நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எனக்கு ஓரத்துலலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ஒரு க்ரீமியாக வந்திருக்கு. உண்மையாகவே செய்யும் போதே எனக்கு அப்படியே அந்த மனம் வந்து இந்த சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல ஒரு வாசனைன்னு சொல்லலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.